moginitheevu முதல் அத்தியாயம். ரங்கூனிலிருந்து புறப்பட்ட கப்பலில் இடம் கிடைத்த வரையில் நான் பாக்கியசாலிதான், சந்தேகமில்லை. ஆனால் அந்த கப்பலில் பிரயாணம் செய்து நேர்ந்ததை ஒரு பாக்கியம் என்று நிச்சயம் சொல்ல முடியாது. நரகம் ஒன்று இருந்தால் கிட்டத்தட்ட அந்த கப்பலை போலத்தான் இருக்கும். அது ஒரு பழைய கப்பல், சாமான் ஏற்றும் கப்பல். அந்த கப்பலில் இந்த தடவை நிறைய சாமான்களை ஏற்றியதோடு ஐயா போகட்டும் என்று சுமார் 1000 ஜனங்களையும் ஏற்றிக் கொண்டிருந்தார்கள். பாரம் தாங்க மாட்டாமல் அந்த கப்பல் திணறியது. கப்பல் நகர்ந்த போது பழைய பலகைகளும் கீல்களும் வலி பொறுக்க மாட்டாமல் அழுத்தின. அதன் மீது பலமான காற்று அடித்த போது 1000 கட்டை வண்டிகள் நகரும் பொழுது உண்டாகும் சத்தம் எழுந்தது. அந்த கப்பலில் குடிக்கொண்டிருந்த அசுத்தத்தையும் துர்நாற்றத்தையும் சொல்ல முடியாது. இப்போது நினைத்தாலும் குடலை பிடுங்கிக் கொண்டு வருகிறது. 1000 ஜனங்கள், பல நாள் குளிக்காதவர்கள், உடம்பு வியர்வையின் நாற்றமும் தலை மயிர் சிக்குப்பிடித்த நாற்றமும் குழந்தைகள் அசுத்தம் செய்த நாற்றமும் பழைய ரொட்டிகள், ஊசி போன தின்பண்டங்களின் நாற்றமும், கடவுளே எதற்காக இந்த மூக்கை படைத்தாயோ என்று கதறும்படி செய்தன. கப்பலில் ஏறிக்கொண்டிருந்த ஜனங்களின் பீதி நிறைந்த கூச்சலையும் ஸ்திரீகளின் சோக புலம்பலையும் குழந்தைகளின் காரணமில்லாத ஓலத்தையும் இப்போது நினைத்தாலும் உடம்பு நடுங்குகிறது. ஒவ்வொரு சமயம் இந்த மாதிரி ஜனங்கள் உயிர் பிழைத்து இந்தியா போய் சேருவதிலே யாருக்கு என்ன நன்மை? இந்த கப்பல் கடலில் மூழ்கி போய்விட்டால் கூட நல்லதுதான் என்று படு பாதகமான எண்ணம் கூட என் மனதில் தோன்றியது. உலகமெங்கும் பரவியிருந்த ராட்சத யுத்தத்தின் விஷக்காற்று இப்படியெல்லாம் அப்போது மனிதர்களின் உள்ளத்தில் கிராதக எண்ணங்களை உண்டு பண்ணியிருந்தது. இவ்விதம் அந்த அழகான கப்பலில் ஒரு நாள் பிரயாணம் செய்ய முடிந்தது. மறுநாள் பிற்பகலில் கம்பி இல்லாத தந்தி மூலம் பயங்கர செய்தி ஒன்று வந்தது. ஒரு ஜப்பானிய குரூசர் அந்த பக்கமாக வந்து கொண்டிருந்தது என்றுதான் அந்த செய்தி. கப்பலின் கேப்டனுக்கு இப்படி ஒரு செய்தி வந்திருக்கிறது என்று எப்படியோ அந்த கப்பலில் இருந்த அவ்வளவு பேருக்கும் சிறிது நேரத்திற்கெல்லாம் தெரிந்து போய்விட்டது. கப்பல் நாயகனுக்கு வந்த செய்தியோ ஒரே குரூசர் கப்பலை பற்றியது மட்டும்தான். ஆனால் கப்பல் பிரயாணிகளுக்குள் அந்த செய்தி பரவிய போது ஒரு குரூசர் ஒரு பெரிய ஜப்பானிய கடற்படை ஆகிவிட்டது.
சப்மரின் என்னும் நீர்மூழ்கிகளும் டெஸ்ட்ராயர் எனும் நாசக்காரிகளும் ட்ரெட்நாட் கப்பல்களும் விமானத்தாள கப்பல்களுமாக பேச்சு வழக்கில் பெருகிக் கொண்டே போயின. ஏற்கனவே பயப்பிராந்தி கொண்டிருந்த ஜனங்களின் நிலைமையை இப்போது சொல்ல வேண்டியதே இல்லை. ராவணன் மாண்டு விழுந்த செய்தியை கேட்ட இலங்காபுரி வாசிகளைப் போல் அவர்கள் அழுது புலம்பினார்கள். இதுகாரும் சென்னை துறைமுகத்தை நோக்கி சென்ற கப்பல் இப்போது திசையை மாற்றிக்கொண்டு தெற்கு நோக்கி சென்றது. ஓர் இரவும் ஓர் பகலும் பிரயாணம் செய்த பிறகு சற்று தூரத்தில் ஒரு தீவு தென்பட்டது. பசுமை போர்த்த குன்றுகளும் பாறைகளும் வானளாவிய சோலைகளும் அந்த தீவில் காணப்பட்டன. திருமாலின் விசாலமான மார்பில் அணிந்த மரகத பதக்கத்தைப் போல் நீலக்கடலின் மத்தியில் அந்த பச்சை வர்ண தீவு விளங்கியது. மாலை நேரத்து சூரியனின் பசும்பொன் கிரணங்கள் அந்த மரகத தீவின் விருட்சங்களின் உச்சியை தழுவி விளையாடிய அழகியை கம்பனையும் காளிதாசனையும் போன்ற மகாகவிகள்தான் வர்ணிக்க வேண்டும். எந்த நிமிஷத்தில் கப்பலின் மீது ஜப்பானிய குண்டு விழுந்து கூண்டோடு கைலாசமாக கடலில் மூழ்கப் போகிறோமோ என்று பீதி கொண்டிருந்த நிலையிலே அந்த தீவின் அழகை பார்த்தவுடனே பிரயாணிகள் ஆகாகாரம் செய்தார்கள். கப்பல் தீவை நெருங்கி செல்ல செல்ல பிரயாணிகளுக்கு மறுபடியும் கவலை உண்டாயிற்று. அந்த தீவின் மேலே கப்பல் மோதிவிடப் போகிறதே என்றுதான். ஆனால் அந்த பயம் சடுதியில் நீங்கியது. தீவின் ஒரு பக்கத்தில் கடல் நீர் உள்ளே புகுந்து சென்று ஒரு இயற்கை ஹார்பரை சிருஷ்டித்திருந்தது. அந்த கடல் நீர் ஓடைக்குள்ளே கப்பல் புகுந்து சென்றது. சிறிது நேரத்திற்கெல்லாம் கப்பல் நின்றது. நங்கூரமும் பாய்ச்சி ஆயிற்று. கப்பல் நின்ற இடத்திலிருந்து பார்த்தால் நாலாபுறமும் பச்சை போர்வையை போர்த்திய குன்றுகள் சூழ்ந்திருந்தன. வெளியிலே அகண்ட சமுத்திரத்தில் பிரயாணம் செய்யும் கப்பல்களுக்கு அந்த இயற்கை ஹார்பருக்குள்ளே கப்பல் நங்கூரம் பாய்ச்சி நிற்பது நிச்சயம் தெரிய முடியாது. கப்பல் நின்று சிறிது நேரமானதும் நானும் இன்னும் சிலரும் கப்பல் நாயகரிடம் போனோம்.
நிலைமை எப்படி என்று விசாரித்தோம். இனி அபாயம் ஒன்றும் இல்லை. கம்பியில்லா தந்தியில் மறுபடி செய்தி வரும் வரையில் இங்கேயே நிம்மதியாக இருக்கலாம் என்றார் கேப்டன். பிறகு அந்த தீவை பற்றியும் விசாரித்தோம். அதற்கு பெயர் மோகினித்தீவு என்று கேப்டன் கூறினார். இன்னும் சில விவரங்களையும் தெரிவித்தார். இலங்கைக்கு தென்கிழக்கே 3 நாள் பிரயாண தூரத்தில் அந்த தீவு தான் இருக்கிறது. அநேகருக்கு அந்த தீவு ஒன்று இருப்பதே தெரியாது. தெரிந்தவர்களிலும் ஒரு சிலருக்குத்தான் இம்மாதிரி அதற்குள்ளே கடல் புகுந்து சென்று ரகசிய இயற்கை ஹார்பர் ஒன்றை சிருஷ்டித்திருக்கிறது என்று தெரியும். அது சின்னஞ்சிறிய தீவுதான். ஒரு கரையிலிருந்து இன்னொரு கரைக்கு 3 காத தூரத்திற்கு மேல் இராது. தற்சமயம் அந்த தீவில் மனிதர்கள் யாரும் இல்லை. ஒரு காலத்தில் நாகரிகத்தில் சிறந்த மக்கள் அங்கே வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்கான சின்னங்கள் பல இருக்கின்றன. அஜந்தா, எல்லோரா, மாமல்லபுரம் முதலிய இடங்களில் உள்ளவை போன்ற பழைய காலத்து சிற்பங்களும் பாழடைந்த கோவில்களும் மண்டபங்களும் அத்தீவில் இருக்கின்றன. வளம் நிறைந்த அத்தீவில் மக்களை குடியேற்றுவதற்கு சில சில முயற்சிகளும் செய்யப்பட்டன. அவை ஒன்றும் பெரிதாக பலன் தரவில்லை. சில நாளைக்கு மேல் அந்த தீவில் வசிப்பதற்கு எவரும் இஷ்டப்படுவதில்லை. ஏதேதோ கதைகள் பல அத்தீவை பற்றி சொல்லப்படுகின்றன. அதோ தெரிகிறதே, அந்த குன்றின் மேல் ஏறி பார்த்தால் நான் சொன்ன பழைய காலத்து சிற்ப அதிசயங்களையெல்லாம் பார்க்கலாம். இதற்கு முன்னால் ஒரே ஒரு தடவை நான் அங்கு அக்குன்றின் மேல் ஏறி பார்த்திருக்கிறேன். ஆனால் தீவுக்குள்ளே போய் பார்த்தது கிடையாது என்றார் கப்பல் நாயகர். இதை கேட்டதும் அந்த குன்றின் மேல் ஏறி பார்க்க வேண்டும் என்கிற ஆசை, அடக்க முடியாத ஒரு ஆர்வம் என் மனதில் ஏற்பட்டுவிட்டது. பழைய காலத்து சிற்பம், சித்திரம் இவற்றில் எனக்கு உள்ள சபலம்தான் உமக்கு தெரியுமே. கேப்டன் கூறிய விவரங்களை கேட்ட இன்னும் சிலரும் என் மாதிரியே ஆசை கொண்டதாக தெரிந்தது. எல்லோருமாக சேர்ந்து கேப்டனிடம், இங்கே கப்பல் வெறுமனே தானே நின்று கொண்டிருக்கிறது, படகிலே சென்று அந்த குன்றின் மேல் ஏறி பார்த்துவிட்டு வரலாமே என்று வற்புறுத்தினோம். எங்கள் வற்புறுத்தலின் பேரில் கப்பல் நாயகரும் கடைசியில் இணங்கினார்.
இப்போதே மாலையாகிவிட்டது. சீக்கிரத்தில் திரும்பி வந்துவிட வேண்டும். நான் இல்லாத சமயத்தில் ஏதாவது முக்கியமான செய்தி வரலாம் அல்லவா என்று சொல்லிவிட்டு கப்பலில் இருந்த படகுகளில் ஒன்றை இறக்க சொன்னார். கேப்டனும் நானும் இன்னும் 4-5 பேரும் சேர்ந்து படகில் ஏறிக்கொண்டோம். தாம் இல்லாத பொழுது ஏதேனும் செய்தி வந்தால் தமக்கு கொடி சமீட்சை செய்யும் மூலம் தெரியப்படுத்துவது என்று தம்முடைய உதவி உத்தியோகஸ்தரிடம் கட்டளையிட்டு கேப்டன் சென்று விட்டார். அந்த இடத்தில் கொந்தளிப்பு என்பதே இல்லாமல் தண்ணீர் பரப்பு தகடு போல இருந்தது. படகை வெகு சுலபமாக தள்ளிக்கொண்டு போய் கரையில் இறங்கினோம். கரையோரமாக சிறிது தூரம் நடந்து சென்ற பிறகு வசதியான ஒரு இடத்தில் குன்றின் மீது ஏறினோம். குன்றின் உயரம் அதிகமில்லை, சுமார் 500 அல்லது 600 அடிதான் இருக்கும். என்றாலும் சரியான பாதை இல்லாதபடியால் ஏறுவதற்கு சற்று சிரமமாகவே இருந்தது. மண்டி வளர்ந்திருந்த செடிகள் கொடிகளுக்குள்ளே புகுந்து அவற்றை கையால் ஆங்காங்கே விலக்கி விட்டு கொண்டு ஏற வேண்டியதிருந்தது. முன்னே நான் பார்ப்பதற்கு இப்போது இந்த காடு மண்டி அதிகமாகிவிட்டது என்றார் கப்பல் நாயகர். நல்ல வேளையாக அப்படி மண்டியிருந்த செடிகள் முட்செடிகள் அல்ல. ஆகையால் அரை மணி நேரத்திற்குள் குன்றின் உச்சிக்கு போய் சேர்ந்து விட்டோம். சூரியன் மறையும் தருணம். மஞ்சள் வெயிலின் கிரணங்கள் இன்னமும் அந்த பச்சை தீவின் உச்சி சிகரத்தின் மீது விழுந்து அந்த பொன் மகுடம் சூட்டி கொண்டிருந்தது. அதோ பாருங்கள் என்றார் கப்பல் நாயகர். அவர் சுட்டி காட்டிய திசையை நோக்கினோம். பார்த்த கண்கள் பார்த்தபடியே அசைவின்றி நின்றோம். திகைத்தோம், ஸ்தம்பித்தோம், ஆச்சரிய கடலில் மூழ்கினோம் என்றெல்லாம் சொன்னாலும் உள்ளபடி சொன்னதாகாது. அந்த உலகத்தை விட்டு வேறொரு அற்புதமான சொப்பன லோகத்திற்கு போய்விட்டோம் என்று சொன்னால் ஒருவேளை பொருத்தமாக இருக்கலாம். வரிசை வரிசையாக விஸ்தாரமான மணி மண்டபங்களும் கோவில் கோபுரங்களும் ஸ்தூபங்களும் விமானங்களும் கண்ணுக்கு எட்டிய தூரம் காட்சியளித்தன. பர்மாவில் உள்ளவை போன்ற புத்த விஹாரங்கள், தமிழகத்தில் உள்ளவை போன்ற விஸ்தாரமான பிரகார மதில்களுடன் கூடிய கோவில்கள், வானளாவிய கோபுரங்கள், தேர்களைப் போலும் ரதங்களைப் போலும் குன்றுகளை குடைந்து அமைத்த ஆலயங்கள், ஆயிரம் கால் மண்டபங்கள், ஸ்தூபி வைத்த விமானங்கள், ஸ்தூபியில்லாத மாடங்கள், பாறைகளில் செதுக்கிய அபூர்வமான சிற்பங்கள், நெடிய பெரிய சிலைகள், ஆஹா! அவ்வளவையும் பார்ப்பதற்கு ஆண்டவன் இரண்டே கண்களை கொடுத்திருப்பது எவ்வளவு பெரிய அநியாயம் என்று தோன்றியது. அந்த காட்சியை பார்க்க பார்க்க ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தது. இன்னொரு பக்கத்தில் காரணம் தெரியாத மனச்சோர்வும் உற்சாக குறைவும் ஏற்பட்டது. காரணம் தெரியாத என்று சொன்னேனோ? தவறு, மிகவும் தவறு. காரணம் தெளிவாகவே இருந்தது. அந்த அதிசய சிற்பங்கள் எல்லாம் மிக மிக பழமையானவை. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த மகா புருஷர்களாலோ கட்டப்பட்டவை. நெடுங்காலம் பழுது பார்க்கப்படாமலும் செப்பனிடப்படாமலும் கேப்பாரற்று கிடந்து வருகின்றன. நாலாபுறமும் கடலில் தோய்ந்து வரும் உப்பு காற்றினால் சிறிது சிறிதாக தேய்ந்து மழுங்கி போனவை. ஒரு காலத்தில் இந்த தீவில் வாழ்ந்த மக்கள் குதூகலமாகவும் கோலாகலமாயும் கலைப்பண்பு நிறைந்த வாழ்க்கை நடத்தியிருக்க வேண்டும். இப்போதோ அத்தீவு ஜனசூன்யமாக இருக்கின்றது. சிற்பங்களும் சிலைகளும் மாளிகைகளும் மண்டபங்களும் பாழடைந்து கிடக்கின்றன. வவ்வால்களும் நரிகளும் எலிகளும் பெருச்சாளிகளும் அந்த மண்டபங்களில் ஒருவேளை வாசம் செய்யக்கூடும். அந்த தீவை பார்த்தவுடன் உண்டாகிய குதூகலத்தை குறைத்து மனசோர்வை உண்டாக்குவதற்கு இந்த எண்ணம் போதாதா? சற்று நேரம் நின்ற இடத்தில் நின்று பார்த்த பிறகு எங்களில் ஒருவர் தீவின் உட்புறம் சென்று மேற்கூறிய சிற்ப அதிசயங்களெல்லாம் அருகிலேயே போய் பார்த்துவிட்டு வர வேண்டும் என்ற விருப்பத்தை தெரிவித்தார். என் மனதிலும் அத்தகைய ஆசை ஏற்பட்டிருந்தபடியால் அவருடைய யோசனையை நான் ஆமோதித்தேன். ஆனால் கப்பல் நாயகர் அதற்கு இணங்கவே இல்லை. இருட்டுவதற்குள்ளே கப்பலுக்கு கண்டிப்பாக போய்விட வேண்டும். ராத்திரி இந்த தீவில் தங்குவது சரியல்ல. மேலும் நாம் சீக்கிரம் கப்பலுக்கு திரும்பாவிட்டால் கப்பலில் உள்ள பிரயாணிகள் வீணாக பீதி கொள்வார்கள். அதனால் ஏதேனும் விபரீதம் விளைந்தால் யார் ஜவாப்தாரி? கூடாது, இங்கே யாரும் இருக்கக்கூடாது, வாருங்கள் போகலாம் என்றார்.
அவர் கூறியபடியே நடந்து காட்டினார். அவரை பின்பற்றி மற்றவர்களும் போனார்கள். நானும் சிறிது தூரம் அவர்களை தொடர்ந்து போனேன். ஆனால் போவதற்கு என் உள்ளம் இடம் கொடுக்கவில்லை. கால்கள் கூட தயங்கி தயங்கி நடந்தன. ஏதோ ஒரு மாய சக்தி என்னை போக வேண்டாம் என்று தடுத்தது. ஏதோ ஒரு மர்மமான குரல் என் அகத்தில், அப்பனே, இந்த மாதிரி சந்தர்ப்பம் உன் ஆயுளில் இனி ஒரு முறை கிட்டுமா? அந்த மூடர்களை பின்தொடர்ந்து நீயும் திரும்பி போகிறாயா என்று சொல்லிற்று. குன்றின் சரிவில் அவர்கள் இறங்கத் தொடங்கிய பிறகு நான் மட்டும் ஒரு பெரிய மரத்தின் பின்னால் மறைந்து நின்று கொண்டேன். அப்படியொன்றும் பிரமாதமான விஷயமல்லை. அந்த தீவின் கரையிலிருந்து கொஞ்ச தூரத்திலே அந்த கப்பல் நின்றது. இங்கிருந்தும் சத்தம் போட்டு கூப்பிட்டால் கப்பலில் உள்ளவர்களுக்கு காது கேட்கும். ராத்திரி எப்படியும் கப்பலை கிளம்ப போவதில்லை. பொழுது விடிந்த பிறகுதான் இனி பிரயாணம் என்று கப்பல் கேப்டன் தெரிவித்து விட்டார். பின் எதற்காக அந்த நரகத்தில் ஓர் இரவை கழிக்க வேண்டும்? அப்பப்பா, அந்த கப்பலில் எழும் துர்நாற்றமும் பிரயாணிகளின் கூச்சலும் அதையெல்லாம் நினைத்தாலே குடலை கும்மட்டியது. அந்த கப்பலுடனே ஒப்பிடும் பொழுது இந்த தீவு சொர்க்கத்துக்கு சமமானதல்லவா? தீவில் துஷ்ட மிருகங்களே இல்லை என்று கப்பல் நாயகர் நிச்சயமாக சொல்லியது. பின் என்ன பயம்? சிறிது நேரத்திற்கெல்லாம் பூரண சந்திரன் உதயமாகிவிடும். பால் நிலவில் அந்த தீவின் அற்புதங்கள் மேலும் சோபை பெற்று விளங்கிவிடும். இவ்விதமெல்லாம் எண்ணமிட்டு கொண்டே மரத்தின் பின்னால் மறைந்து நின்றேன். போனவர்கள் படகில் ஏறினார்கள். கவிற்றை அவிழ்த்து விட்டார்கள். படகு கொஞ்ச தூரம் சென்றது. பின் யாரோ நான் படகில் இல்லை என்பதை கவனித்திருக்க வேண்டும். படகு நின்றது. கேப்டனும் மற்றவர்களும் சர்ச்சை செய்யும் சத்தமும் கேட்டது. மறுபடியும் படகு இந்த கரையை நோக்கி வந்தது. என் நெஞ்சு திக் திக் என்று அடித்து கொண்டது. கரை ஓரமாக படகு வந்து நின்றதும் கையை தட்டினார்கள். உரத்த குரலில் சத்தம் போட்டும் கூப்பிட்டார்கள். கேப்டன் கை துப்பாக்கியை எடுத்து ஒரு தடவை வெடித்து காட்டினார். மேலும் சிறிது நேரம் காத்து கொண்டிருந்தார்கள். நானோ அசையவில்லை. மறுபடியும் படகு நகரத் தொடங்கி கப்பலை நோக்கி சென்றது. அப்பாடா என்று நான் பெருமூச்சு விட்டேன். பிறகு அந்த மரத்தின் மறைவிலிருந்து வெளியே வந்தேன்.
அந்த குன்றிலேயே மிக உயரமான சிகரம் என்று தோன்றிய இடத்தை நோக்கி நடந்தேன். இதற்குள் சூரியன் அஸ்தமித்து நன்றாக இருட்டிவிட்டது. சிகரத்திலிருந்து கீழே பார்த்தேன். கோபுரங்கள், மண்டபங்கள் எல்லாம் இருட்டில் மறைந்திருந்தன. நல்லது, சந்திரன் உதயமாகி வரட்டும் என்று நான் எனக்கு நானே சொல்லிக்கொண்டு உட்கார்ந்தேன். அந்த தீவின் சரித்திரம் யாதா இருக்கும் என்று மனத்திற்குள் எனக்கு நானே ஏதேதோ கற்பனை செய்து கொண்டிருந்தேன். இத்தனை நேரம் காற்றே இல்லாமல் இருந்தது. தென் திசையிலிருந்து குப் என்று காற்று அடிக்கத் தொடங்கியது. ஒரு தடவை வேகமாக அடித்து மரங்கள், செடிகள் எல்லாவற்றையும் குலுக்கிய பிறகு காற்றின் வேகம் தணிந்து இனிய குளிர் பூந்தென்றலாக வீசத் தொடங்கியது. பூந்தென்றல் என்று சொன்னேன் அல்லவா? அது உண்மையான வார்த்தை. ஏனெனில் இந்த இனிய காற்றில் மல்லிகை, பாரிஜாதம், பன்னீர், செண்பகம் ஆகிய மலர்களின் சுகந்தம் கலந்து வந்தது. சற்று நேரத்திற்கு பிறகு பூவின் மணத்தோடு அகில் புகை, சாம்பிராணி புகை, சந்தன புகை மணம் முதலியவையும் சேர்ந்து வரத் தொடங்கின. இத்தகைய அதிசயத்தை பற்றி நான் எண்ணிக்கொண்டிருக்கையில் மற்றோர் அதிசயம் ஏற்பட்டது. மாலை நேரங்களில் ஆலயங்களில் அடிக்கப்படும் ஆளாற்ற மணியின் சத்தம் வருவது போல கேட்டது. மணி சத்தம் எங்கிருந்து வருகிறது என்ற வியப்புடன் நாலாபுறமும் நோக்கினேன். ஆஹா, அந்த காட்சி என்னவென்று சொல்வேன். பூரண சந்திரன் கீழ்வானத்தில் உதயமாகி சற்று தூரம் மேலே வந்து அந்த தீவின் கீழ்த்திசையிலிருந்த மரங்களின் உச்சியில் தவழ்ந்து தீவின் பள்ளத்தாக்கில் பால் நிலவை பொழிந்தது. அந்த மோகன நிலவொளியில் முன்னே நான் கூறிய சூரிய வெளிச்சத்தில் பார்த்த கோவில் கோபுரங்கள், புத்த விஹாரங்கள், மணி மண்டபங்கள், ஸ்தூபங்கள், விமானங்கள் என்று எல்லாம் நேற்றுதான் நிர்மாணிக்கப்பட்டன போல் புத்தம் புதியதாக தோன்றியது. பல நூறு வருஷத்திற்கு கடற்காற்றில் அடிபட்டு சிதிலமாகி போன பழைய காலத்து சிற்பங்களாக அவை தோன்றவில்லை. அந்த அற்புத காட்சியும் ஆலாற்ற மணி ஓசையும் மலர்களின் மணத்துடன் கலந்து வந்த அகில் சாம்பிராணி வாசனையும் இவையெல்லாம் உண்மைதானா அல்லது சித்த பிரம்மையா என்று நான் சிந்தித்து கொண்டிருக்கையில் அதுவரை பார்த்த அதிசயங்களைக் காட்டிலும் பெரிய அதிசயம் ஒன்றை கண்டேன்.
ஜன சஞ்சாரமற்ற நிர்மானுஷமான தீவு என்றல்லவா கப்பல் நாயகர் சொன்னார். அந்த தீவின் முற்பகுதியிலிருந்து சிற்பங்களும் சிலைகளும் இருந்த பகுதியில் இரண்டு பேர் வந்து கொண்டிருந்தார்கள். நான் இருந்த திசையை நோக்கியே அவர்கள் வந்தார்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கத்துடன் நான் உங்கள் மதி. நன்றி.